Sir, வெளியில் காட்டு பூனை இருக்கு, இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? காட்டு பூனை வழி மறிக்கும், கவலைப்படாத. தேர்ட் இன்ஜினியர் குச்சியோட வந்துட்டான். பூனை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்களா? வந்து கடிச்சிட போகுது உங்களை. நல்லா வாட்டமாக குனிஞ்சிருக்கு. இங்கே பூனை வந்ததுக்கான அடையாளம் இருக்குது. ஸோ இப்போ நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒருவேளை இது கீழே பூனை தூங்கிட்டு இருக்கோ சார்? இங்கே பூனை வாடை வருது சார். உங்களுக்கு பாதுகாப்பு முக்கியம். ஜுராசிக் பார்க்கில் இப்படி தான் ஒருத்தன் போய் பாத்ரூமில் உட்காந்து செத்துருவான். மேலே கீழே எல்லா இடத்துலையும் பார்க்கணும். இது சோரல் ஆங்கரேஜ். கனடாவில் சோரல் அப்படின்ற ஊரில் நிற்கிறோம். சோரல் ட்ரையோஸ் ரிவருக்கு முன்னாடி வரும். இது ஒரே மலையாக இருக்குது, பனிச்சாரல் மாதிரி மலைச்சாரலாக இருக்குது. இதில் வேறு ரெண்டு காட்டு பூனை வேறு கப்பலில் ஏறி ரொம்ப டார்ச்சர் பண்ணுது. ஒரு கப்பலில் பூனை கடிச்சு ஒருத்தர் வேறு இறந்துட்டாருன்னு கிளப்பி விட்டாங்க. அதை கேட்டதுலேருந்து வேறு ஒரே பீதியாக இருக்குது. படா சாப்புக்கு ஃபுல் பாதுகாப்புக்கு வந்திருக்கோம். ஆனால் சார், நான் வேறு பூனையை தேடிக்கிட்டு இருக்கேன். பூனையை விட குளிர் பயங்கரமாக இருக்குது. பயங்கர குளிர், பயங்கர குளிர்.
ஏய் தம்பி,
சப்பா. ஆஹா ஆஹா, கவலைப்படாதீங்க சார், பாதுகாப்பு நான் கிடையாது. எங்கடா குச்சி?
ஸ்பைக்
குச்சியை விட
पीछे
வெப்பன்றா சார். குச்சை கொடுங்க சார், குச்சி தான் முக்கியம். டக்குன்னு புலி வந்துச்சுன்னா நான் என்ன பண்ணுறது? இந்த குச்சை வச்சு ரெண்டு புளியும் அடிச்சிருவேன், ஓடு அப்படின்னு.
ஏய்
சார், நான் தான் பயங்கரமாக ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன் உங்களுக்கு. அதுவும் இங்கே வேறு பூனையோட ஷிட் இருக்குது. கண்டிப்பாக பூனை இங்கே தான் எங்கேயோ இருக்குது. Come on.
Shit fresh है क्या, वो भी देखना पड़ेगा।
ஓ மேரா காம் நை. ஏய் கமான்.
वो डिस्कवरी चैनल वाला वैसे का।
அவனுக்கு வேறு வேலை இல்லை, பைத்தியக்காரப்ப.
யோ புளிங்க.
என்னாச்சு சார்? கலக்கிய பாஷை பேசுகிறீங்க? ஏ சாமி, நம்ம பாஷை பேசுகிறோம்.
ஒயிட் பால் ஃபிட்டுக்கா போட்டு அழுக்காகுது.
உங்களை யார் ஒயிட் பால் போட சொன்னா? முதல்ல உங்களை யார் இதை செய்ய சொன்னா? வந்து இந்த குச்சை பிடிச்சிட்டு பூனையை விரட்டுற வேலையை பாருங்க, நான் பார்த்துக்கிறேன். நான் அங்கே போட்டிங்கன்னா பூனை என் கையை கடிக்கிறதுக்கா? நல்லா மாட்டி விட்டுறா.
இது ஓப்பன்லேயே வச்சிடலாமா? பேசாம ஆமாம், ஓப்பன்லேயே வச்சிடலாம்ல.
ஓப்பன்லேயே வச்சு. ஓகே சரி, இப்போ நான் இறங்கிட்டேன். டக்கு டக்குன்னு 5 நிமிஷம் சரி பண்ணிவிடுவேன்.
ஏ
அதான் ஒரு தேர்ட் இன்ஜினியருக்கும் ஒரு படா சாப்புக்கும் உள்ள வித்தியாசம்.
ஓப்பன் பண்ணியாச்சு, ஓப்பன்லேயே விட்றேன். இதை மட்டும் க்ளோஸ் பண்ணிடலாம்.
அப்படிலாம் முடியாது சார், நான் அதை கண்டிப்பாக க்ளோஸ் பண்ணி தருவேன். தம்பி போச்சு, அங்கே தாண்டா இருக்குது, கையை விட்டுனா கடிக்க போகுது, பயப்படுறான். என்னதான் ஜிம்மராக இருந்தாலும் காட்டு போனாலும் கொஞ்சம் பயமாக தான் இருக்குல்ல.
தம்பி கீசை போடுங்க அதுக்கு.
ஆரம்பிச்சிட்டாரு வாயில் வேலை செய்கிறதுக்கு. நம்ம வேலை செஞ்சுட்டு
अरे फोटो ले रखे।
मैं वीडियो लेने के लिए आया।
अरे वो टैंक का वो लिखा, बड़ा सब लिखने को बोला, वो लिखा, वैसे ले लो आपने।
என் தலையில கட்டுறாங்க, நானும் வந்துடக்கூடாது. இதான் ஹைட்ரோபோர் கூட இப்படி தான் இருக்கும். This is inside hydropore tank. Gate கிளாஸோட ஓட்ட. இது வந்து ப்ரெஷர், இது வந்து ஃபில்லிங், இது வந்து இங்கேருந்து கன்சம்ஷனுக்கு போகும். ஏர் பாட்டில் சேம் ஏர் பாட்டில் மாதிரி ஒரு பிரெயின்.